மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் மிக இனிய திருப்பெயரில் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அக்டோபர் மாதம்னாவே மாதாவை ஜெபமாலையை பற்றி சிந்திக்கின்ற மாதமாக இருக்குது. அந்த வகையில் நாம் 31 நாட்களும் 31 ஜெபமாலை புனிதர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். மிக அருமையான ஒரு தொடர் இது. இந்த தொடர் எப்படி இருக்குன்னா, ஒரு நாளில் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, ஒரு புனிதர் ஜெபமாலையை பற்றி என்ன சொன்னார், அதுதான் முதல்ல இருக்கும். அடுத்ததாக மாதாவுடைய வாக்குறுதி என்ன, மாதா ஜெபமாலை ஜெபிக்கிறவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க, 15 வாக்குறுதி. அந்த வாக்குறுதி தினம் ஒரு வாக்குறுதியாக வரும். அதன் பிறகு அன்றைய நாளுக்கான புனிதருடைய அந்த ஜெபமாலை புனிதருடைய செய்தி இருக்கும். இதுதான் இந்த ப்ரோக்ராமுடைய நிகழ்ச்சி நிரல். அந்த வகையில் இன்றைக்கு ஜெபமாலையை பற்றி புனிதர்கள் கூறிய முதல் பொன்மொழி, அதுவும் மாதாவே சொல்கிறாங்க. மாதா புனித டோமினிக் சாமிநாதருக்கு இந்த பொன்மொழியை சொல்கிறாங்க ஜெபமாலையை பற்றி. மாதாவே இது சொல்கிறதுனால இந்த தொடர் முழுதும், இந்த மாதம் முழுவதும் நாம் மிக மிக கவனமாக இந்த தொடரை பாருங்கள், இந்த செய்தியை தெரிஞ்சுக்குங்க. மாதா என்ன சொல்கிறாங்கன்னா, சாமிநாதரை பார்த்து, சென்ட் டோமினிக்கை பார்த்து சொல்கிறாங்க, மகனே, நீ உன் உழைப்பால் மிக குறைந்த பலனை பெற்றுள்ளாய். தெய்வீக கிருபையின் மழை துளியால் இன்னும் பாய்ச்சப்படாத ஒரு தரிசு மண்ணில் நீ அவற்றை கழித்தாய். பூமியின் முகத்தை புதுப்பிக்க கடவுள் விரும்பிய போது கபிரியேல் தூதரின் மங்கள வார்த்தையான உரமிடும் மழையை அதன் மீது அனுப்பத் தொடங்கினார். ஆகவே என் ஜெபமாலையை பிரசங்கி. புனித டோமினிக்கிற்கு தேவ அன்னையினுடைய வார்த்தை இது, செய்தி. அதாவது ஜெபமாலை பக்தி அவர் பரப்புறதுக்கு செஞ்சிட்ருக்காரு. அப்போ மாதா இதை சொல்கிறாங்க, நீ ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சிட்ருக்க, ஆனால் அது எப்படி அது சாத்தியமாகும்னா, மோட்சத்திலிருந்து கபிரியேல் தூதர் சொன்ன அந்த மங்கள வார்த்தை, அருள் நிறைந்த மரியே அப்படின்ற அந்த ஜெபம் இருக்கு இல்லையா, அந்த மங்கள வார்த்தை மழை துளியாக இந்த காய்ந்து போன வறண்டு போன பூமியில் விழுகின்ற பொழுது மிகப்பெரிய பலனை தரும். அதனால் இந்த ஜெபமாலையை நீ பிரசங்கி மகனே அப்படின்ட்டுன்னு புனித சாமிநாதர் செயின்ட் டோமினிக்கு கிட்ட சொல்கிறாங்க மாதா. அதுதான் இன்றைய புனிதர் ஜெபமாலை பற்றி சொன்னது. அடுத்ததாக ஜெபமாலை ஜெபிப்பவர்களுக்கு மாதா தருகின்ற வாக்குறுதி, முதல் வாக்குறுதி, ஜெபமாலையை தொடர்ந்து ஜெபிப்பதன் மூலம் எனக்கு ஊழியம் செய்பவர்கள் சிறப்பான அருளை பெறுவார்கள். மாதாவுடைய ஜெபமாலை பக்தியை பரப்புறவங்களுக்கு மாதா சிறப்பான அருளை தராங்கன்னு சொல்கிறாங்க மாதாவே. அப்போ நாம் ஜெபமாலை பக்தியை எந்த அளவுக்கு முன்னின்று பரப்பணுன்றது ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கெல்லாம் இந்த பலனை கண்டிப்பாக மாதா கொடுப்பாங்க. ஏன்னா இந்த யூடியூப் மூலமாக உங்களுக்கு இந்த மாதாவுடைய ஜெபமாலை பக்தியை நான் தரேன். அப்போ கண்டிப்பாக எனக்கு இந்த ஆசீர் கிடைக்கும் என்ற மிகப்பெரிய சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நிலையில் தான் நான் இந்த ப்ரோக்ராம் நான் செய்கிறேன். அதனால் நீங்களும் இந்த நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவை தயவு செய்து வாட்ஸ்அப் மூலம் உங்களால் எவ்வளோ பேருக்கு பரப்ப முடியுமோ அவ்வளோ பேருக்கு பரப்புங்க. சரி, இன்றைக்கு முதல் நாள், அக்டோபர் முதல் நாளில் இந்த ஜெபமாலை தியானத்தில் நாம் பங்கேற்கிறோம். 31 நாள் 31 ஜெபமாலை புனிதர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னு நான் சொன்னேன். அன்றைய அந்த ஒரு விதத்தில் முதல் புனிதர் யாருன்னா அச்சிஷ்ட டோமினிக் சாமிநாதர் அவர்தான். அவர் அந்த பெயர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அருமையான ஒரு அர்த்தம் இருக்குது டோமினிக் அப்படிங்கிற பேரில். அதை அருமையாக மொழிபெயர்த்திருக்காங்க பாருங்கள். அந்த காலத்து ஒரு பக்தியும் பரிசுத்தாவுடைய வல்லமையும் மாதாவுடைய அருளும் இருந்த அந்த மொழிபெயர்ப்பாளர்களுக்கு அவங்க செஞ்சுருக்காங்க பாருங்கள். அந்த டோமினிக்ன்ற வார்த்தைக்கு மிகச்சரியான ஒரு தமிழ் பெயர் சாமிநாதர். இது எப்படின்றது இந்த வரக்கூடிய அந்த புதுமையில் உங்களுக்கு சொல்லப்படும். வாங்க, முதல் நாள் புதுமை ஜெபமாலை புனிதருடைய புதுமைக்கு போவோம். இந்த புதுமைக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். கபிரியேல் தூதர் கடவுளுடைய வாழ்த்தொலியை தேவ அன்னைக்கு கொடுத்தார். அதே வாழ்த்தொலியை நாமும் தேவதாய்க்கு கொடுப்போம். என்னோடு சேர்ந்து நீங்களும் தேவ அன்னையை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இன்றைய ஜபமாலை புனிதர் புனித டோமினிக் அச்சிஷ்ட சாமிநாதர். இவர் ஸ்பெயின் நாட்டில் கலேருகா என்ற இடத்தில் பிறந்தார். அவரது தாயார் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜுவானா. அவங்க வயிற்றில் புனித சாமிநாதரை கருவா வயிற்றில் வளர்த்தப்ப ஒரு கனவு கண்டாங்க. எப்படின்னா, ஒரு நாய் தனது வாயில் ஏந்திய தீ ஜுவாலையால் உலகத்தையே தீக்கிரையாக்கும் காட்சியை கண்டார்கள். இந்த காட்சி, இந்த கனவு தரிசனமாக இருந்தது. அது தீர்க்க தரிசனமாக மாறுனுச்சு. எப்படி புனித சாமிநாதர் பிறந்தார்.
அவர் ஜெபமாலை பக்தியை பரப்புனார். அதன் மூலம் இந்த கனவு நிறைவேறினுச்சு. சரி, 1216 புனித டொமினிக், அதாவது சாமிநாதர், டொமினிக்கன் சபையை நிறுவினார். அதுவே விரைவில் டொமினிக்கன்ஸ் என்று அழைக்கப்பட்டது. இந்த பேரு தான் மிக ஆச்சரியமான பேர். அந்த கனவு அவங்க அம்மா கண்டாங்களே, அதுக்கும் இவருடைய பேருக்கும் ரொம்ப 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 தொடர்பு இருக்குது. இப்போ அவர் பேரில் டொமினிக் அப்படின்னு இருந்துச்சு. அந்த அவர் ஏற்படுத்தின சபை டொமினிக்கன்ஸ் அப்படின்னு ஆனிச்சு. டோமினி கேன்ஸ், இந்த ரெண்டு வார்த்தை சேர்ந்தது தான் டொமினிக்கன்ஸ்ன்ட்டு. டோமினி அப்படின்னா கடவுள் அப்படின்னு அர்த்தம். கேன்ஸ் அப்படின்னா நாய் அப்படின்னு அர்த்தம், நாய்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது கடவுளின் நாய்கள். அவர் ஏற்படுத்தின சபைக்கு உண்மையான அந்த உள்ள அர்த்தம் என்னென்னா, அந்த பேருக்குடைய அர்த்தம் கடவுளின் நாய்கள். எப்படின்னா, அவங்க அம்மா கனவு கண்டாங்க இல்லையா, அந்த நாயானது ஒரு தீ ஜுவாலையை வாயில் பற்றிக்கிட்டு போய் இந்த உலகத்தையே தீக்கிரையாக்குனுச்சு. அதை தான் புனித டொமினிக்கும் செய்தார். எப்படின்னா, ஜபமாலை பக்தி மூலம். அவர் மாதாவால் தெரிந்தெடுத்து கொள்ளப்பட்ட ஜபமாலை அப்போஸ்தலர். அவர் தான் இந்த உலகத்தில் ஜபமாலை பக்தியை கொடுத்தது. மாதா அவர்கிட்ட கொடுத்தாங்க, அவர் இந்த உலகத்தை கொடுத்தார். வெறும் 51 வயதிலே அவர் இறந்துட்டார், சிறிய வயதிலேயே. அவர் ஒரு மரியன்னையன் புனிதர், மேரியன் செயின்ட். அவர் ஊர் ஊராக போகிறப்ப என்ன செய்வார்னா, மாதாவுடைய பாடல்களை பாடிக்கிட்டே போவார். பிறகு ஆவே மேரி ஸ்டெல்லா, சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்கன்னு பாடுறோம் இல்லையா, அந்த பாட்டை பாடிக்கிட்டே தான் போவாராம் எங்கே போனாலும். அவருடைய வரலாற்றை எழுதிய ஆரம்பகால அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நேரடி தலையீடு, மாதாவுடைய நேரடி தலையீடு இருந்ததால் அவர் அந்த சபையை ஆரம்பித்தாருன்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் மாதாவே நேரடியாக சொல்ல சொல்ல எழுதப்பட்டு, அதுதான் பிறகு பின்னால் அவருடைய சபையிலுடைய சட்டத்திட்டங்களை அனுப்பிச்சான். மாதாவுடைய பக்தி தான் அந்த சபையில் மிக அடித்தளமாக இருந்திருக்கு. அதை தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம் அவர் சொல்லி கொடுத்திருக்கார். சரி, எப்படி இவர் ஜபமாலையின் நாயகரானார், சாம்பியன் ஆஃப் ரோசரி என்று எப்படி இவர் அழைக்கப்படுவார்? அதுதான் மிக முக்கியமானது. 1208வது ஆண்டு ஜபமாலையை மாதா டோமினிக்கிடம் கொடுத்தாங்க. ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, பிரான்ஸ் நாடு முழுவதும், இன்னும் சொல்லப்போனால் ஐரோப்பா முழுவதும் அல்பிஜின்ஸ் அப்படின்ற தப்பறை கொள்கையில் விழுந்து பல லட்சக்கணக்கான கத்தோலிக்கர்கள் அந்த அல்பிஜின்ஸ் தப்பறையை பின்பற்றி திருச்சபையை விட்டு போயிட்டாங்க. அப்போ திருச்சபையை அப்படி கதிகலங்கி போய் நின்ற நேரம் மாதா அதை காப்பாற்றுவதற்காக வந்தார். தன்னுடைய திருச்சபை, தன்னுடைய மகனுடைய திருச்சபை, கத்தோலிக்க திருச்சபை அழிவதை மாதா பார்த்துட்டு சும்மா இருக்கவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையும், எல்லா நாடுகளிலும், எல்லா நாட்களிலும். அப்படி மாதா நேரடியாக தலையிட்டு தான் புனித டோமினிக்கை அவங்க தெரிஞ்சுட்டாங்க. அந்த அல்பிஜின்ஸ்ன்ற தப்பறை கொள்கையை அடித்து நொறுக்கிறது. அது என்ன அல்பிஜின்ஸ் தப்பறைன்னா, நன்மைக்கு ஒரு கடவுள், தீமைக்கு ஒரு கடவுள் இருக்கார் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, இயேசு கடவுள் அல்ல, அவர் மனிதர் மட்டுமே அப்படின்றது. இந்த ரெண்டையும் பின்பற்றி ஏராளமான கத்தோலிக்கர்கள் போய் அந்த குரூப்பில் சேர்ந்துட்டாங்க. அதை காப்பாற்றுறதுக்கு தான் மாதா புனித சாமிநாதரை தெரிந்தெடுத்து கொண்டார். அப்போ என்ன செஞ்சாங்கன்னா, அவர் ஒரு இந்த நிலைமையெல்லாம் பார்த்து இந்த திருச்சபையை காப்பாற்றணுன்றதுக்காக பிரான்ஸ் நாட்டில் தூலூஸ் அப்படி, பாரிஸுக்கு தாண்டி தூலூஸ் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு காட்டுப்பகுதி அங்கே போயிட்டார். போயிட்டு ஜபம் தபம் செய்யறதுக்கு உள்ளே போயிட்டார். கடினமான தப முயற்சிகளை மேற்கொண்டார். தன்னைத்தானே அடித்து, சாட்டையால் அடித்து, ரத்தம் சொட்ட சொட்ட மயங்கி விழுந்து மயக்கமுட்டார். அந்த நேரத்தில் மாதா அவருக்கு தோன்றாங்க. மாதாவை பார்த்த உடனே மயக்கம் போட்டிருந்தவருக்கு ரத்தம்லாம் சிந்தி ஸ்ட்ரென்த்தெல்லாம் போன டோமினிக் புது சக்தி பெற்று எந்திரிச்சார் மாதாவை பார்த்த உடனே. இப்போ மாதா சொல்கிறாங்க, நீ கடவுளை மகிமைப்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறாங்க. இவருக்கு, ஏம்மா நீங்கள் போய் என்கிட்ட இந்த கேள்வியை கேட்கலாமா, எல்லாம் தெரிஞ்ச நீங்கள் என்கிட்ட போய் இந்த கேள்வி கேட்குறீங்களே, நான் எப்படிம்மா சொல்ல முடியும், நீங்களே சொல்லுங்க அப்படின்ட்டார் அவர். அப்போ சொன்னாங்க, மாதா, இந்த கபிரியேல் தூதர் சொன்ன மங்கள வார்த்தை தான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது, எல்லா கஷ்டத்துக்கும் தீர்வு தான் அப்படின்னு சொல்கிறாங்க மாதா. அப்போ நீ எழுந்து போ, இந்த ஜபமாலை பக்தியை நீ உலகத்துக்கு பரப்பு, உனக்கு எல்லா உதவியும் நான் செய்கிறேன்னு சொல்லி அவரை தேர்ச்சி அனுப்புகிறாங்க. அப்போ அவர் மறுபடியும் காட்டிலிருந்து தூலுஸ் நகரத்துக்கு போகிறார். அங்கே ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயம் இவர் வர்றதுக்கு முன்னால் மக்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க. இவர் வர்றப்ப பார்த்தீங்கன்னா யாருமே அடிக்காமல் தானாகவே அந்த ஆலயத்தினுடைய மணி அடிக்குது, தொடர்ந்து அடிக்குது. அப்போ எல்லாரும் கூட்டிட்டாங்க, கோயிலுக்குள்ளே வராங்க. கோயிலுக்கு உள்ளே வந்து இவர் வந்து பிரசங்கம் ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கிறப்ப பார்த்தா பயங்கரமான உலகத்தில் இதுவரைக்குமே நடக்காத இடி மின்னல் பேரிரைச்சல் காற்று மழை பெய்யுது. எல்லாரும் பயந்து நடுங்கிறாங்க, நம்ம அவ்வளோதான் முடிஞ்சிருவோம் அப்படின்ட்டுன்னு. அப்போ அந்த கோயிலில் இருக்கிற ஒரு படம், மாதா படம் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை செய்கிற மாதிரி வானத்துக்கும் பூமிக்கும் மாதா கையை நோக்கி கீழே இறக்கி கடவுளை நம்புங்க, மனம் திரும்புங்க அப்படின்ட்டு எச்சரிக்கிறாங்க. கடவுளை நம்பி மனம் திரும்பி வந்தால் நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க அப்படின்ற மாதிரி 3 முறை கையை உயர்த்தி மாதா பேசுகிறாங்க வானத்தை நோக்கி. இதை பார்த்தவங்க அந்த படம் ஆடுறதை பார்த்துட்டு பயந்து போய் மாதாவை பார்த்து எல்லாம் வேண்டுறாங்க. அப்போ ஜெபிக்கிறாங்க எல்லாரும். புனித சாமிநாதர் ஜெபிக்கிறார். அப்போ அந்த புயல் மழை ஓய்ந்தது. அப்போ இவர் முதல் முறையாக ஜெபமாலை பக்தியை பற்றி பிரசங்கம் செய்கிறார். ஏராளமான மக்கள் அந்த பிரசங்கத்தையும் அந்த ஜெபமாலை பக்தியை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வந்தது தான் ஜெபமாலை. 1208வது ஆண்டு மாதாவே கொடுத்தது இந்த ஜெபமாலை. இது நம்மளா கண்டுபிடிக்கலை, மாதா கொடுத்த ஒரு பக்தி முயற்சி. அதனால் இதுக்கு ஏராளமான வல்லமை இருக்குது, சக்தியான சக்தி இந்த ஜெபமாலைக்கு இருக்குது. அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, மாதாவே அதை சொல்கிறாங்க. எப்படின்னா, ஜெபமாலையை ஒரு போர் ஆயுதமாகவும் தப்பறைகளுக்கும் துரோகத்திற்கும் எதிராக அடிக்கப்படும் சம்மட்டியாகவும் நீ நினைத்துக்கொள், தெரிஞ்சுக்காது அப்படின்றாங்க புனித சாமிநாதர்கிட்ட. தேவத்தாய் அப்படி சொல்கிறாங்க. ஸோ அந்த ஜெபமாலை பக்தியை அவர் பரப்புகிறார். தன்னுடைய இடுப்பில் இடது பக்கம் ஒரு ஜெபமாலையை அணிவிச்சிருக்காரு அவருடைய அங்கியில். அந்த டொமினிக்கன் சபை குருக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இடது பக்கம் ஜெபமாலையை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க இடுப்பில். அது ஏன்னா, வாளை எப்படி போர் வீரன் இடது பக்கம் தொங்க விட்டு அப்படி வலது கை இப்படி எடுத்து போர் செய்கிறதுக்கு போகிறதுக்கு வசதியாக இருக்குமோ அந்த மாதிரி ஜெபமாலையை ஒரு ஆயுதமாக அந்த சபையினர் வச்சுருக்காங்க. இப்போ ஜெபமாலை பக்தியை பரப்புறதுக்குன்னே புனித சாமிநாதர் ஒரு அமைப்பு உலகத்தை ஏற்படுத்துகிறார். ஜெபமாலை பேரணி அப்படின்ட்டுன்னு, Confraternity of the Holy Rosary அப்படின்ட்டுன்னு. அப்போ ஜெபமாலை சபை, பக்தி சபைன்னு அதில் ஜெபமாலை ஜெபிக்கிறவங்கள அதில் சேர்த்து அதில் உலகம் முழுதும் ஜெபமாலை பக்தியை பரப்பும் தூதர்களாக அவங்க செய்கிறாங்க. இன்றளவுக்கும் நாம் அந்த சபை இருக்குது. நான்லாம் அதில் உறுப்பினர். உலக ஜெபமாலை இயக்கம், புனித சாமிநாதருடைய ஜெபமாலை இயக்கம், டொமினிக்கன் ரோசரி கன்ஃப்ராட்டர்னிட்டின்னுவாங்க. அதோடைய தலைமையகம் பிரான்ஸ் நாட்டில் அவுரேல் அப்படின்ற இடத்துல இருக்குது. அதில் நாங்கள்லாம் உறுப்பினர், ஏராளமான மக்கள் உறுப்பினராக இருக்காங்க. இப்போ எங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா அதை பற்றி செய்தியெல்லாம் நாங்கள் போடுறோம். நீங்களும் விரும்பினால் அதில் ஜெபமாலை பக்தியில் சபையில் நீங்கள் சேரலாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் தினமும் ஜெபமாலை ஜெபிக்கிறீங்க இல்லையா, அதனுடைய எண்ணிக்கையை மணிகளாக அனுப்பணும் வாட்ஸ்அப்பில், அவ்வளோதான். ஸ்க்ரீனில் இப்போ போயிட்டுருக்கிற 2 வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த நம்பரில் ஏதாச்சும் ஒரு நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் ஜெபமாலை குழுவில் மாதா கொடுத்த புனித சாமிநாதர் ஆரம்பித்து வைத்து அந்த ஜெபமாலை குழுவில் நீங்கள் சேரலாம். அதற்கு சேர்வதற்கு ஏராளமான பலன்கள் தரப்படுகிறது ஜெபமாலை இயக்கத்தால். 26 திருப்பலிகள் தினம்தோறும் வருடம் முழுவதும் உங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்படும். இன்று நாள் வரைக்கும் 26 திருப்பலிகள். இது இன்னும் அதிகமாகிட்டே போகும்.
அப்போ அந்த 26 திருப்பலிகளும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். இதுக்கு கட்டணமெல்லாம் கிடையாது. நீங்கள் ஜெபமாலை ஜெபித்து அதனுடைய எண்ணிக்கையை மணிகளாக நீங்கள் அந்த போயிட்டுருக்கிற அந்த ரெண்டு எண்களில் ஏதாச்சும் ஒன்று நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். இல்லை நீங்கள் வந்து இன்னொரு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா 2 லிங்க் கொடுத்துருப்போம். அந்த 2 லிங்க்கில் நீங்கள் போய் கிளிக் பண்ணிங்கன்னா எந்த குரூப்பில் வேணாலும் நீங்கள் சேர்ந்துக்கலாம். 2 லிங்க்கில் எந்த குரூப்பில் ஏதாச்சும் ஒன்றில் நீங்கள் சேர்ந்து இதில் உறுப்பினர் ஆகலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் 2 ஜெபமாலை குழுக்களுடைய பெயர் வந்து மரியன்னைக்கான போர் அப்படின்னு இருக்கும், இன்னொன்று மரியாயின் யுத்த சேனை அப்படின்னு இருக்கும். இந்த 2 ஜெபமாலை குழுக்களும் பிரான்ஸ் நாட்டினுடைய அந்த புனித சாமிநாதருடைய ஜெபமாலை குழுவில் இணைக்கப்பட்டிருக்கின்றோம். அதனால் உங்களுக்கு ஏராளமான பலன்கள் கிடைக்கும். சரி, இப்படி ஆரம்பித்தது தான் ஜெபமாலை பக்தி. அதை தந்தவர் புனித சாமிநாதர், புனித டோமினிக். அவர்தான் இந்த ஜெபமாலை பக்தியை மாதாவிடமிருந்து நமக்கு பெற்றார். அதனால் ஜெபமாலையை நாம் பிடித்தால் மாதாவின் கரத்தை பிடிப்பதற்கு சமம். எனவே ஜெபமாலை பக்தியை பரப்புவோம், ஜெபமாலை குழுவில் சேருவோம், எல்லாரும் சேர்ந்து மாதாவினுடைய கரங்களை பிடிப்போம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவை பகிருங்கள். மாதா பக்தி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும், ஜெபமாலை பக்தி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். அதற்கான மாதாவின் தூதர்களாக நீங்கள் இருக்க உங்களை அன்போடு அழைக்கின்றோம். மீண்டும் அடுத்த நாள் ஒரு ஜெபமாலை புனிதரை பற்றி தெரிந்து கொள்வோம். அதுவரை தொடர்பில் இருங்கள் மரியன்னைக்கான போர் சேனலோடு. தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.